வணக்கம். இப்போ நாம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிறோம். நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அட்வொகேட் கமிஷனர்கள் முன்னிலையில் அவங்க புகார் கொடுக்க வந்திருக்கிறாங்க. தங்களுடைய கோரிக்கை நிலமா பணமா வேண்டுமா அப்படிங்கிற கோரிக்கையை பதிவு செய்வதற்காக வந்திருக்காங்க. அங்கே வந்திருந்ததில் நம்மளுடைய கம்பத்தை சேர்ந்த இளங்கோவன் நம்மளோட பேச இருக்கிறாங்க. இளங்கோவன்ட்ட பேசுவோம். இளங்கோவன், நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டோர் நலசங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த நியோமேக்ஸால வந்து யாரெல்லாம் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த பணத்தையும் நிலத்தையும் வந்து பெறுவதற்காக பல்வேறு போராட்டங்களை அவருக்கு அதற்கான முயற்சிகளை அவர் எடுத்துட்டு வராரு. அவர்கிட்ட நம்ம பேசுவோம். ஐயா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு மனு கொடுத்துருக்கிறீங்க, இப்போ என்ன நடந்தது அதை சொல்லுங்க.
நம்மகிட்ட எல்லாமே எல்லா பர்டிகுலர்ஸு வாங்கிக்கிறாங்க.
சரி,
பாண்டில் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கோம் அந்த அமௌண்ட்டுன்னு எழுதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் எழுதிக்கிட்டு உங்களுக்கு நிலம் வேணுமா ரூபா வேணுமான்னு கேட்குறாங்க. ரூபா வேணுங்கிறவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப வருஷம் ஆகும், நாளாகும், ப்ரொசீஜர் ரொம்ப பெரிய ப்ரொசீஜரு, அதனால இடம் வாங்கிட்டு சொல்கிறாங்க. அதனால் சிலர் மனசு மாதிரி இடமும் கேட்டுறாங்க. நாங்களும் நேரடியாக இடம் வேணும்னு சொல்லிட்டோம். இடம் வேணிட்டோம்னு சொல்லிட்டோம்னா எந்த இடம் வேணுங்க அந்த லிஸ்ட்டை பார்த்து புரியுங்க அப்படின்னாங்க. அப்போ அவங்க நேற்று எங்கள் இதில் சிலர் வந்து பார்த்துட்டு இந்த இடத்த பார்த்துட்டு போயிட்டாங்க. இந்த இடமெல்லாம் தரமான இடம் இல்லைங்கிறத நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். எங்களுக்கு முதல்ல எங்கள் அசோசியேஷன் ஆளுங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கவங்க இந்த இடத்த போய் பார்த்துட்டு வந்து இது சரியில்லைன்ட்டாங்க.
இப்போ நியோமேக்ஸ் கைவசம் இருக்கக்கூடிய எல்லா நிலங்களையும் பட்டியலிட்டு இருக்கிறாங்களா?
இல்லை, அவங்க கேஸ் கொடுத்தவங்களை பழிவாங்கிற நோக்கத்திலேயே மோசமான இடத்த லிஸ்ட்டை வந்து டேபிளில் வச்சுட்டு நல்ல இடத்தெல்லாம் மறைச்சி வச்சிருக்காங்க.
சரி. ம் ம் இல்லை, இதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? நீங்க வந்து புகார் கொடுத்தீங்க, எனக்கு பணம் வேணும் இடம் வேணும்னு கேட்குறீங்க.
எங்கிட்ட
அவங்க இடம் கொடுக்க தயாரா இருக்காங்க, ஒரு பட்டியலை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல இடத்த வந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டியதானே?
நல்ல இடம்னா பட்டியலே இருக்கா நல்ல இடம்னு அதை போய் பார்க்கணும்ல.
ம் சரிங்க.
அது கிடங்கா மேடா பள்ளமா சுடுகாடான்னு யார் தெரியும்?
அவங்க மறைச்சிட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? எதை வச்சு நீங்க சொல்றீங்க?
நல்ல இடமெல்லாம் எங்களுக்கு லிஸ்ட் வந்துருச்சு.
சரிங்க. ம்
அந்த இடமெல்லாம் எங்கள் ஆளுங்க அங்கங்கே போய் எல்லாத்தையும் தேடி பிடிச்சி கண்ணுல தண்ணி ஊற்றி பார்த்துட்டாங்க.
ம் ம் சரிங்க.
அதில் நல்ல இடம் இருக்கு. அந்த இடத்த பூரா இவங்க
அப்ப நல்ல இடம் எந்த இடத்தையுமே அவங்க வந்து அந்த பட்டியலை காட்டல.
காட்டலை. கேட்டால் அது இன்னும் அப்ரூவல் ஆகலை அப்படின்றாங்க.
இந்த பதில் யார் சொன்னதுங்க?
அவங்களும் சொல்கிறாங்க என்ன அது லேட் ஆகுன்றாங்க.
ஓஹோ. ம்
அட்வொகேட் கமிஷன்ல சைடில் உள்ளவங்க
அதாவது இப்போ அவங்க நியோமேக்ஸ் ஆளு ஒருத்தர் உட்கார வச்சிருக்காங்க. வெரிஃபிகேஷன் இருக்கலாம், நம்ம வந்து அவங்கள தப்புன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவங்க பர்பஸாக ஏன் காமிக்கலை?
இல்ல இப்ப அந்த இல்ல இந்த புகார் வாங்குற இடத்துல நியோமேக்ஸ் தரப்பு
நியூமஸ்
ஒருத்தர் அவர் ஒரு ஏஜென்ட் ஒருத்தர் இருக்கிறார்.
ஆட்கள் இருக்காங்களா? ஓஹோ.
அவர் எதுக்குன்னா அந்த நியோமேக்ஸை வந்து பட்டியல் சரி அவங்க யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் யூனிவர்சிட்டிக்காரங்க தான் பார்க்கணும்.
ம் ம் ம்
அவங்களுடைய பாண்ட் அவங்க தான் பார்த்தா தான் தெரியும் டூப்ளிகேட்டா பேக்கான்னு. அதுக்காக வெரிஃபை பண்ணுறது பார்க்குறாரு. ஆனால் அவர் எதிர்த்து எழுதுறது இல்லை.
சரிங்க.
அதை வந்து அட்வொகேட் கமிஷன் பொறுப்பு கொடுத்துட்றாங்க.
சரிங்க.
அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இடம் வந்து இந்த இடமெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றாங்க.
ம்
செகண்ட்
லேட்டானா பரவாயில்லை. நாங்கள் என்ன சொன்னால் லேட்டானா பரவாயில்லை, நாங்கள் சீக்கிரம் பிடிச்சிக்கிறோம்.
ம் சரி.
நாங்கள் அதுக்கு என்ன மெத்தட் எனக்கு தெரியும். நாங்கள் அட்டாச் பண்ண போகிறோம்னே சொல்லிட்டோங்க.
சரி. இல்லை, இப்போ எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்து அவங்க வந்து வராங்க? இப்போ இந்த நடைமுறைகள், சில நடைமுறைகள் கோர்ட்லேருந்து சில நடைமுறைகள் நடக்குது இல்லையா, இது எதன் அடிப்படையில் இது நடக்குது?
அதாவது எப்படின்னா, டான்பிட் ஆக்டில் 5, 5A ரெண்டு ஆக்ட் இருக்குது.
சரிங்க.
5 ஆக்ட் என்னன்னா சொல்லுதுன்னா, அவங்களுக்கு இந்த தண்டனை கிடைச்சா ஒவ்வொரு டைரக்டருக்கு 5 வருஷம் உறுதி.
சரிங்க.
ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட்டு EOW சென்னையிலேருந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. மூளையாக செயல்பட்ட எம்டிக்கு 2 வருஷம் தண்டனை.
சரிங்க.
இந்த தண்டனையிலிருந்து அவங்க தப்பிக்கணும்.
சரி.
தப்பிக்கணும்னா என்ன வழி? இப்போ கிரிமினல் என்ன இருக்குது, களவாண்டவனில் கொண்டு போய் ஜாமான் ஒப்படைச்சிட்டா விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் சிவில் என்ன சட்டம் இருக்குன்னா, களவாண்டவனெல்லாம் ஒப்படைச்சிட்டா விட்டுருவாங்க. அதுதான் 5A, பாவ மன்னிப்பு கோருதல் மாதிரி.
சரிங்க.
அப்போ அந்த 5A என்ன சொல்றதுன்னா, இந்த யாராட்டிலிருந்து பூரா பணத்தை வாங்கினவங்களுக்கு ஒடுத்த நிலத்தையும் ரூபாயும் கொடுத்தாச்சுன்னா அவங்கள குற்றத்திலிருந்து விடுவிக்கலாம். காம்பவுண்டிங்னு அது அர்த்தம், விடுவித்தல்னு அது அவங்களுடைய டிக்ஷனரி அதை சொல்லுது. அப்படின்னா அது ரொம்ப நல்ல சிறந்த வழி அப்படின்னு சொல்லி அவங்க நியமனக்காரன் கோர்ட்டில் ஒரு 5A act படி compounding of offences under section 5A of TANPID ஆக்டில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டிஷனை கோர்ட்டு ஏற்றுக்குச்சு. இப்போ எங்களுடைய நோக்கம்னா அவங்களை உள்ள தூக்கி போடணுங்கிறது இல்லை. நாங்கள் போட்ட பணம் எங்களுக்கும் செய்கூலி சேதாரம் எல்லாம் வரணும், இதுதான் எங்களுடைய நோக்கம். அப்போ அந்த நோக்கத்துக்கு இது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நாங்கள் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காம நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தோம். இதே angusam பத்திரிகைகள் எழுதி தெரிவித்து போட்டிருக்கோம். போட்டவங்களே நாங்கள் இப்போ பணம் தெரிந்து என்ன பண்ணுறோம்னா, நல்ல இடம் வந்திருக்கிறது எங்களை கேள்விப்பட்டோம். சரி அப்போ வேண்டாம், எங்கள் எல்லாருக்கும் அனுப்பிட்டோம். பினாமி நிலத்தை இப்போ தேடாதீங்க, நம்மளுக்கு நல்ல மீன் வந்து வாச்சிருக்கு, நல்ல இடத்த நம்ம பிடிச்சிருவோம், பேசி தீர்த்துக்கிடுவோம், நல்ல இடத்த நம்ம பிடிச்சி போட்டுக்கலாம் முயற்சி பண்ணி அந்த நல்ல இடத்துல சிலவங்களுக்கு கேட்டால் அந்த இடம் லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொல்கிறாங்க. லேட் ஆகுறது பரவாயில்லை, சீக்கிரமாக கொண்டு வர்றது அது எங்கள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அந்த இடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி.
சரி, வீடியோ.